வணக்கம் நானும் டெல்லிக்கு போனேன் நானும் தலைவர் தான் என்று இதோடு ஐந்து முறை புலம்பி தள்ளிவிட்டீர்கள் ஸ்டாலின் போது மி மூன்று ஆண்டுகள் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறேன் என வீடியோ நாடகம் நடத்திவிட்டு இப்போது மட்டும் சென்றது ஏன் தமிழ்நாட்டுக்கான நிதிக்காகவா இல்லை உங்கள் குடும்ப உறுப்பினர் நிதிக்காகவா என்று மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள் அதற்கான உண்மை பதில் என்ன ஏதோ டெல்லிக்கு போய் பல ஆயிரம் கோடிகள் தமிழ்நாட்டிற்கான நிதியை கையோடு கொண்டு வந்த ரேஞ்சுக்கு வில்டம் செய்கிறீர்களே உங்கள் குடும்பம் கொள்ளையடித்த பல ஆயிரம் கோடி ரூபாய்களையும் அதன் பின்னணியில் உள்ள நிதிகளையும் அவர்களுக்கு துணையான தம்பிகளையும் காப்பாற்றிவிடலாம் என்ற நப்பாசையில் தானே பயந்து நடுங்கி டெல்லிக்கு ஓடோடி சென்றீர்கள் அதுவும் மண்ணோடு மண்ணாகி போனதாமே நான் தான் சொன்னேனே மத்தியில் நடப்பது காங்கிரஸ் ஆட்சி அல்ல உங்கள் ஆட்சியின் ஊழலுக்கான தண்டனையிலிருந்து யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது என்று பின்னால் சட்டை கிழிந்தாலும் முன்னால் கலையாமல் மிஷன் சக்சஸ் என்ற உங்கள் கூவலுக்கு பின்னால் உங்கள் மிஷன் பெயிலேரான கண்ணீர் நன்றாக புரிகிறது ஆழ்ந்த அனுதாபங்கள் முன்னாலும் சட்டையை கிழித்து கொண்டு வந்திருந்தால் நாஸ்டாலஜியாகவாக இருந்திருக்கும் அப்புறம் எதிர்கட்சி தலைவர் ிய நான் எங்கு எப்படி செல்கிறேன் என்று கண்காணிக்க செலவிட்ட நேரத்தை தங்கள் அவளாட்சியில் நடக்கும் குற்றங்களை தடுப்பதில் செலவிட்டு இருக்கலாம் ஏதேனும் இருந்திருக்கும் எப்போது பார்த்தாலும் பயந்து என்று உள்ளபடியே கேட்கிறேன் எந்த பார்த்து எனக்கு பயம் இந்த எனக்கும் என்ன சம்பந்தம் நீங்கள் குறிப்பிடும் உறவினர்கள் எனக்கு உறவினர் ஆகும் முன்னரே பல தொழில்களை செய்து வந்தவர்கள் இருமுறை வருமான வரி சோதனைகளை சந்தித்தவர்கள் டிஸ்கிரிப்ட் இருப்பில் முறையாக கணக்கு காட்டி அதற்கான விளக்கத்தை அளிக்க போகிறார்கள் இதில் நான் செய்வதற்கு எதுவுமே இல்லை என்பது ஊரணிந்த உண்மை அரசியல் ரீதியாக என்னை எதிர்கொள்ள முடியாமல் இது போன்ற போலி குற்றச்சாட்டுகளை அள்ளி தெளிப்பது வெட்கை கேடானது மாறாக உங்கள் வீட்டு தம்பி ஆவதற்கு முன் ரத்தீஸ் யார் அவரிடம் என்ன சொத்து இருந்தது என்ன தொழில் செய்தார் எவ்வளவு லாபம் பார்த்தார் இன்று ரத்தீஷ் மற்றும் அவரை சார்ந்தோரின் சொத்து மதிப்பு என்ன எத்தனை கம்பெனிகள் வைத்துள்ளனர் இதையெல்லாம் நேரடி அமைதியாக பேச நீங்கள் தயாரா ஸ்டாலின் யார் அந்த தம்பி இத்தனை நாட்கள் உங்கள் அமைச்சர்கள் கதறியது போதாது என்று இப்போது நீங்களை களத்தில் இறங்கி கதறுவதை நான் மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்களும் ரசித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார் இது குறித்து உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க அடுத்த வீடியோ என்னங்கிறத தெரிஞ்சுக்கொள்ள எங்களுடைய உடன்பிறப்புகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்